கருவாட்டை நம்ம எந்தெந்த உணவுகளோட சேர்த்து சாப்பிடக்கூடாது, யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கருவாடு எல்லாருக்குமே பிடிச்சமான ஒரு உணவு தான். சிலருக்கு கருவாடு வாசனை தான் பிடிக்காதே தவிர சமைச்ச பிறகு பார்த்திங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. கருவாடு பலருக்கும் நிறைய சமைக்க தெரியாது, அதனால சுவை சரியாக வராது. பட் எல்லா வகை கருவாடுமே உடம்புக்கு ரொம்பவுமே நல்லது. அசைவ உணவுகளில் அதிக கொழுப்பு சத்து இல்லாத உணவு மீன் அப்புறம் கருவாடு தான். ஆனால் கருவாட்டை எந்தெந்த உணவு கூட சேர்த்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். கருவாடு மட்டும் இல்லாமல் மீன், நண்டு இந்த மாதிரி உணவுகள் சாப்பிடும்போதும் மோர், தயிர், கீரை இந்த மாதிரி உணவுகளை கூட சேர்த்து சாப்பிடக்கூடாது. இது ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கு காரணமாக இருக்கலாம். மிளகு, பூண்டு, சீரகம், திப்பிலி இதெல்லாம் சேர்த்து ரசம் வச்சு கருவாட்டோடு சேர்த்து சாப்பிட்றது ரொம்பவுமே ஆரோக்கியமானது. அது மட்டும் இல்லாமல் இந்த ரசத்தை தனியாக குடிச்சிட்டு வந்தோம்னு சொன்னால் அஜீரணம், வாந்தி பேதி ஆகாமல் தடுக்கும். தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும் போது மறு கருவாடு, மீன், நண்டு, இறால், தயிர், மோர் இந்த மாதிரி உணவுகள் சாப்பிடக்கூடாது. சைனஸ், மூக்கடைப்பு, சளி, இருமல், தும்மல், காய்ச்சல், ஆஸ்துமா மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்க எண்ணெய் தேய்ச்சி குளிக்கவே கூடாது. ரத்த அழுத்தம் அப்புறம் சர்க்கரை நோய் இருக்கிறவங்க உப்பு அதிகமாக இருக்கிற உணவுகளை சேர்த்துக்கூடாது. அதனால அவங்க கருவாடு அதிகம் சாப்பிடக்கூடாது. கருவாடு மட்டும் இல்லாமல் அப்பளம் அப்புறம் ஊறுகாய் இந்த மாதிரி உணவுகளெல்லாம் இந்த மாதிரி சர்க்கரை ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிக்கணும். அது மட்டும் இல்லாமல் கருவாடு மீன் சாப்பிட்டதுக்கு அப்புறமா கூட பால் தயிர் வந்துட்டு சாப்பிடக்கூடாது. மீறி சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் வெண்மேகம் மாதிரி வா நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.